ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இதுதான் நம்ம வந்து பார்த்துருக்குற இடம். சும்மா வந்து பிள்ளைகளை வாக்கிங் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் சாயங்கால டைமில் விடுறது. எல்லாம் யூரின் மோஷன்லாம் போயிட்டு கொஞ்சம் நேரம் விளையாடட்டுன்னு. இது அந்த லாஸ்ட்டில் இருக்கிற பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பட் அந்தளவுக்கு ஆனால் இதெல்லாமே க்ளீன் பண்ணணும், கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். இது வந்து தண்ணி டேங்க்கு. விளையாட விட்டோம்னா குலைச்சி குலைச்சி பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டலாம் சண்டை இழுக்கிறாங்க இவங்க. கொஞ்ச நேரம் விளையாடட்டும், ரிலாக்ஸாக இருக்கட்டும்னு சொல்லி கொண்டு வந்து விட்டோம்னா. நம்ம ஸ்ரீக்கு பாருங்கள், நம்ம சுஜாதா மேம் வந்து ஹோமியோபதி மெடிசன் அனுப்புகிறாங்க. ஏன்னா இது அலோபதியில் ஒன்றும் ரெடி ஆகலை. கிட்டத்தட்ட நம்மளும் 2 மாதம் வச்சு ட்ரீட்மெண்ட்டு பார்த்தோம், அலோபதியில் ஒன்றும் ரெக்கவர் ஆகலை. அதுக்கப்புறம் நேற்று வீடியோ எடுத்து அனுப்பிவிட்டேன் முந்தா நாள். சுஜாதா மேம் சென்னையிலேருந்து ஹோமியோபதி அனுப்பி விட்டுட்டாங்க. அவன் எனக்கு இன்றைக்கி நைட்லேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணணும். அவனும் ரெக்கவர் ஆகிட்டானா அவனுக்கு கருத்தடை பண்ணி அவனை சங்ககிரியில் விட்டுறலாம். விழியழகி நம்மளோட தான் இருப்பாள். இவளுக்கு பார்த்தீங்கன்னா அருந்ததிக்கு வந்து கருத்தடை பண்ணணும். ஆனால் அவளுக்கு வந்து இன்னுமே பிளட்டு லாஸ் ஆகிட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்குது. என்னானே தெரில. மேமே ஆச்சரியப்படுறாங்க. 8 ஊசி பக்கம் போட்டாச்சு, இன்னுமே இவ ரெக்கவர் ஆகலை. அவள் வந்து சிக்கல். இது பாருங்க நம்ம சாணக்கியன். சாணக்கியன்ட்ட பரவாயில்ல, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. 5 டேஸ் கழித்து இவனை ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகணும். முந்தா நாள் போயிட்டு வந்தோமா, இன்னும் 2 நாள் கழித்து ஹாஸ்பிட்டல் இவனை போகணும். அடுத்து இவன் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கலை கொண்டு போய் விட்டுருந்தோம். அங்கே ஒரு 2 நாள்லேயே ஒரு இன்ஃபார்மர் நம்பர் கொடுத்துட்டு வந்திருந்தோம். அவங்க கூப்பிட்டு இங்கே சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுதுங்க, யாருமே இங்கே சோறு போட மாட்டேங்கிறாங்க, இவ்வளோ செலவு பண்ணி கருத்தடையெல்லாம் பண்ணி கொண்டாந்து விட்டீங்க, அது சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுது, வந்து கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னாங்க. அப்புறம் 2 நாள்லேயே போய் நான் கூட்டிகிட்டு வந்துட்டேங்க, இருக்கிற வரைக்கும் நம்ம கூட இருக்கட்டும்னு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா சாந்தம். இவன் ஸ்டோரி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம், பாவம். சாந்தத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளோ கழுத்தெல்லாம் அப்படியே மூஞ்சியெல்லாம் வீங்கி போய் கழுத்தெல்லாம் ஓட்டை போட்டு கோயம்புத்தூரில் இருந்தான் இவன். நம்ம அமுதா சிஸ்டர் வந்து கல்யாணத்துக்கு போயிருந்திருக்காங்க. போன இடத்துல இவனை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க. அப்புறம் கொண்டு வந்து வச்சு இவனுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து இவனுக்கு கருத்தடை பண்ணியாச்சு. சிக்கலுக்கும் வந்து கருத்தடை பண்ணியாச்சு. நம்ம வந்து ஒரு பிள்ளையை எடுத்தோம்னா அதில் ஒரு ஃபினிஷிங் இருக்கணும், கரெக்டாக வந்து அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும். 2 பேர்த்துக்குமே இவனுக்கும் அவனுக்கும் கருத்தடை பண்ணியாச்சு, இவனுக்கும் கருத்தடை பண்ணியாச்சு, ரேபிஸ் வேக்சினும் போட்டு விட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அருந்ததி. அருந்ததிக்கு இன்னொரு ஊசி இன்னும் 2 நாளில் வந்து நம்ம சாணக்கியன் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகும்போது அவளை எடுத்துகிட்டு போய் செக் பண்ணிவிட்டு அவளை கருத்தடை ஏற்பாடு பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீக்கு வந்து இந்த முகத்தில் வந்து இந்த வீக்கம் வந்து குறையவே இல்லை. நம்மளும் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டோம், என்னானே தெரியல. அதுக்கப்புறம் தான் சுஜாதா மேமுக்கிட்ட காமிச்சு கேட்டேன். அவங்க வீடியோ அனுப்ப சொன்னாங்க, அனுப்புனேன். அவங்க வந்து இது நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குற மெடிசன் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தான் கொரியர் வந்திருக்கு, பையன் வாங்கிட்டு வந்துட்டுருக்கிறான். இவளுக்கு கருத்தடை பண்ணணும், இவளுக்கும் அருந்ததிக்கும் கருத்தடை பண்ணணும். அருந்ததிக்கும் இடம் இருக்குது, கரூரில் நம்ம எடுத்த இடத்துலையே கொண்டு போய் விட்டுறலாம். இவளையும் வந்து சங்ககிரியிலே கொண்டு போய் விட்டுறலாம். நம்ம ராஜ்மோகன் பிரதர் வந்து எடுத்துகிட்டு போயிடுவார், ரெக்கவர் ஆகிட்டா எடுத்துகிட்டு போயிடுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா விழியழகி, விழியழகியும் சிக்கலும் நம்ம கூட தான் இருக்க போகிறாங்க. இவ பாவம் 4 குழந்தைகளோடு வந்தால் 4 குழந்தைகளையும் நல்லபடியாக வேக்சின் போட்டு அடாப்ஷன் கொடுத்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருத்தடை பண்ணி விட்டுட்டேன். இவ லைஃப் சேஃப்டி, கருத்தடை பண்ணக்கூடாது, என்ன பண்ணுறது? இப்போ கருத்தடையை தவிர வேறு வழியே தெரியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. கருத்தடை தான் ஒரே சொல்யூஷனாக இருக்குது. பண்ணியாச்சு. இந்த இடம்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம கல் போடணும். அந்த கல் வாயிலே வரமாட்டேங்குது. அந்த கல் இதிலிருந்து இந்த பாருங்கள், இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் அந்த கல் பதிச்சிட்டோம்னா, பதிச்சு இதில் வந்து ஒரு கேட்டு போட்டு விட்டோம்னா பிள்ளைங்களை பூரா அப்படியே பாருங்கள், அங்கேருந்து அப்படியே இது வரைக்கும் ஒரு கேட்டு போட்டோம்னா பிள்ளைகளை பூரா இங்கே விளையாட விட்டுறலாம். நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த பக்கமும் எல்லாமே அடைச்சி தான் வச்சுருக்காங்க. க்ளீன் பண்ணால் மட்டும் போதும். ஒரு க்ளீன் பண்ணி ஒரு லேபர் விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு என்னால் முடியல. எனக்கும் உடம்பு சரியில்லை. ஆல்ரெடி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கழுவுனதே வந்து டஸ்ட் அலர்ஜி மாதிரி இருமல் வந்துகிட்டே இருக்குது. அதனால் என்னால் முடியாது. தற்பெருமை பேசுகிறது நமக்கு பிடிக்காது. என்னால் முடிஞ்சால் நான் பண்ணிடுவேன், என்னால் பண்ண முடியாது. எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது. அதனால் அந்த லாஸ்ட்டு வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 4 கல் தான் வச்சுருக்கு. மேலே வந்து அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மேலே நல்லா ஹைட் பண்ணணும். இதுக்கெல்லாம் காசு இருந்தால் தான் கை வைக்க முடியும். சரி ஓகே, அப்படியே ஜாலியாக ஒரு வீடியோ போடலாமேன்னு போட்டேன். ஃபுல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் போட்டேன். இதுக்குள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக உள்ளே ஃபுல் ஃபினிஷிங் காட்டுறேன். இன்னும் ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரத்தில் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி ஃபேனெல்லாம் போட வேண்டியது இருக்குது. பப்பிகளுக்கு வந்து அங்கங்கே செவுத்துல தான் ஃபேன் போட முடியும். ஏன்னா இது வந்து எட்டுற தூரத்தில் இருக்கிறதுனால இதில் ஃபேன் போட முடியாது. அதனால் செவுத்துல சைடில் இருக்குது பார்த்தீங்களா, ஹாஸ்பிட்டலெல்லாம் அப்படி தான் வச்சுருக்காங்க. அது மாதிரி ஒரு 3 ஃபேன் லைனாக போட்டு விட்டுறலான் இருக்கேன். அந்த பக்கம் கொஞ்சம் வேலை இருக்குது, இன்னும் கொஞ்சம் ப்ளம்பர் வேலையெல்லாம் உள்ளே நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு கம்ப்ளீட் ஆனோன்னா நீட்டாக எல்லாருக்கும் ஒரு வீடியோ சூப்பராக போட்டு காட்டுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்டலாம் சொல்லி நமக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். சாணக்கியன் பாருங்கள், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் அநேகமாக அவனுக்கு கேன்சர் வேறு இருக்குல்ல, கேன்சர் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால் கண்டிப்பாக அவனுக்கு ஒரு ஊசி போடணும். இன்னும் ஒரு ஊசி போட்டுட்டோம்னா அநேகமாக இன்னும் ஒரு வாரம் 10 நாள் அவன் நம்ம கூட இருப்பான். அதுக்கப்புறம் இங்கே தான் பெருமாநல்லூர் தான், அவனை கொண்டு போய் அவன் இடத்துல விட்டுறலாம். Thank you. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது என்ன வேணாலும் வாங்கி கொடுங்க பிள்ளைகளுக்கு. பவுல் வாங்கி கொடுங்க, பிஸ்கட் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, முட்டை வாங்கி கொடுங்க, சிமெண்ட் வாங்கி கொடுங்க, மண் வாங்கி கொடுங்க, கல் வாங்கி கொடுங்க. உங்களால் என்னெல்லாம் முடியுமோ எல்லாமே வாங்கி கொடுங்க. முடிந்தவர்கள் உதவுங்கள். Thank you.